ஹலோ கைஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்பவே இம்பார்ட்டண்டான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேக்ஸ் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆப்டிடியூடு, அதுக்கப்புறமா TNPSC, TNUSRB, SSC ஜிடிக்கு தேவையான நிறைய ஜிகே கொஸ்டின், பொது அறிவு சம்மந்தமான கேள்விகள் வந்து நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நார்மலாக இப்படி ஒரு கியூப் ரூட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கியூப் ரூட் ஆஃப் 64, இதோட வேல்யூ என்னன்னு கேட்டால் ஈஸியாக 4ன்னு சொல்லிடுவீங்க, சரிங்களா? இதுவே ஒரு பல்க் டிஜிட், ஒரு 5 டிஜிட் நம்பர் இருக்குன்னா இதுக்கு கியூப் ரூட் வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம ஈஸியான ஒரு ஷார்ட்கட் வச்சு பார்க்க போகிறோம். வெறும் 20 செகண்ட்ஸில் நான் கண்டுபிடிக்கிறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சில ஜென்ரல் ரூல்ஸ் இருக்குது, இது எப்படி சால்வ் பண்ணுங்கிறதுக்காக. முதல்ல ஒரு 2 பாக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. லெஃப்ட் சைடு ஒரு பாக்ஸ், ரைட் சைடு ஒரு பாக்ஸ், சரிங்களா? 1 to 10 வரைக்கும் இருக்கிற கியூப் ரூட் நம்பர் வந்து இந்த ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணணும்னா உங்களுக்கு தெரிஞ்சாகணும். 1லேருந்து 10 வரைக்கும் இருக்கிற கியூப் ரூட் நம்பரோட வேல்யூ உங்களுக்கு நல்லா தெரிஞ்சாகணும், சரிங்களா? இப்போ இந்த 5 டிஜிட் நம்பரை நான் ரெண்டாக பிரிக்கிறேன். லாஸ்ட் 3 டிஜிட்டை ஒரு டேமாகவும் ஃபஸ்ட்டு 2 டிஜிட்டை ஒரு டேமாகவும் பிரிச்சுட்டேன், சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், லாஸ்ட்டாக ஒரு நம்பர் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நம்பர் என்னன்னு நோட் பண்ணுங்கள். 9 இருக்குது எனக்கு, ஓகேவா? இப்போ இந்த கியூப் ரூட் வேல்யூவில் 1 to 10 வரைக்கும் இருக்கிற கியூப் ரூட் வேல்யூவில் எது 9ல் முடியுதுன்னு பாருங்கள். 9ல் முடிகிற வேல்யூ பார்த்தீங்கன்னா இது மட்டும் தான் 9ல் முடியும், வேறு எதுவுமே 9ல் முடிஞ்சிருக்காது பாருங்கள். அதனால் நீங்கள் அப்போ இன்னொரு நம்பரும் 9ல் முடிஞ்சாதான் உங்களுக்கு குழப்பம் வேணும். எல்லா நம்பருமே ஒரு டைம் தான் முடிஞ்சிருக்கும் பாருங்கள். 1 8, இன்னொரு 8 எந்த வேல்யூமே முடிஞ்சிருக்காது. 7 அதே மாதிரி தான், 4 அதே மாதிரி தான், 5 அதே மாதிரி தான். அதனால் எந்த குழப்பமும் வேண்டாம். லாஸ்ட் இருக்க நம்பர் 9, அப்போது 9ல் ஒரே ஒரு வேல்யூ தான் முடிஞ்சிருக்கு. எதனுடைய கியூப் ரூட் அந்த வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா 9. இப்போ இந்த 9 எடுத்து அப்படி இந்த பாக்ஸில் போட்டுக்கோங்க, ரைட் சைடு பாக்ஸில். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. லாஸ்ட் நம்பர் எந்த டிஜிட்டில் முடியுதுன்னு பாருங்கள். 9ல் முடிஞ்சிருக்கு. அப்போ இங்கே கியூப் ரூட் வேல்யூவில் 9ல் முடிகிற டிஜிட் எதுன்னு பார்த்தீங்கன்னா 729, இந்த தான் 9 கியூப் தான், சரிங்களா? அப்போ இந்த 9 கியூப் எடுத்து இந்த 9 கியூப்பில் இருக்கிற 9 எடுத்து இந்த ஃபர்ஸ்ட் பாக்ஸில் போட்டாச்சு. அதுக்கப்புறமா ஃபர்ஸ்ட்டு இருக்கிற இந்த 2 டிஜிட், இந்த 2 டிஜிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 59. இந்த 59 அப்படிங்கிற இந்த 2 நம்பர் எந்த இரண்டு கியூப் ரூட் வேல்யூக்கு இடையில வருதுன்னு பார்க்கணும். பாருங்க, 27க்கும் 64க்கும் இடையில தான் இந்த 59 நம்பர் வருது. அப்போ நான் இந்த 2 கியூப் வேல்யூமே எடுத்து வச்சுக்க, இதுக்கும் 3 கியூப்புக்கும் 4 கியூப்புக்கும் இடையில தான் இந்த 59ங்கிற வேல்யூ வருது. இந்த ரெண்டில் எதை சூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எது சிறிய நம்பரோ, இதில் சிறிய நம்பர் எது 3, அப்போ அந்த 3 தான் நம்ம இந்த பாக்ஸில் போடணும். அப்போ நமக்கான ஆன்சர் வந்து 39. நீங்கள் வேணால் இப்போ உங்கள் மொபைலில் தான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, மொபைல்லே கேல்குலேட்டர் எடுங்க. 39 into 39 into 39 answer பாருங்கள், இதுதான் ஆன்சராக இருக்கும். Thank you.